ராமநாதபுரம் மண்டபம் பகுதியில் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் மக்கள் கடும் சிரமம் அடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் கலைஞர் நகர் பகுதியில் பெய்த கனமழையால் சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. இதனால் வெளியே வர முடியாமல் மக்கள் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். விஷ ஜந்துக்கள் தொல்லை இருப்பதால் குழந்தைகளுடன் சிரமப்படுவதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஒரு 10 ஊர் கிராம தண்ணி பூரா இதில் தான் வருது. இதில் வரும்போது அந்த ஓடுற அளவுக்கு தண்ணி பத்தாது. சின்ன ரெண்டு மோட்ரு ஓடுற அளவுக்கு தான் அந்த மடை இருக்குது. அப்போ ஓட்டு பார்த்து ரொம்ப கஷ்டம். அப்போ இன்னொரு ஒரே வழி, கடல் பூரா ஒரே வழி அந்த வழி தான் இருக்குது. அந்த 10 ஊர் கிராமத்துக்கு இன்னொரு வழி கடலை பார்த்து ஓடுற மாதிரி வடக்கு நோக்கி. இப்போ இது போய் தெற்க நோக்கி வடக்கு போகுது. இதுக்கு நேருக்கு நேராக வடக்கு நோக்கி போயிட்டாங்கன்னா ரெண்டு இப்போ இன்னைக்கு கடல் பெருக்கு இல்லாமல் போச்சுங்க. கடல் பெருக்கு இல்லை, அதனால தண்ணி ஓடுது. கடல் பெருக்கு கடல் திரும்பி இங்கே வந்துடும். அப்போ இன்னொரு வழி இருந்துச்சுன்னா தான் இந்த தண்ணியில் வத்தடிக்க முடியும், நிரந்தரம் தீர்வு முடியும். ஒரு வழியில் கண்டிப்பாக அந்த தண்ணி வத்தடிக்க முடியாது.
ஒரே பூச்சியாக சுற்றுது, வீட்டுக்குள்ளே ஏறிடுது. இங்கே ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்கனால பூச்சி, வேறு அந்த சின்ன சின்ன பாம்பு இது அதெல்லாம் வருது. நான் வீட்டை பூட்டி வச்சுட்டு இருக்கிறேன். மற்றபடி வீட்டை சுற்றி வீட்டு செவத்தெல்லாம் பூச்சி, அந்த எறும்பு இதெல்லாம் எரியுது. இந்த மாதிரி இதாக இருக்குது.
நேற்று ஃபுல்லாக சரியான தண்ணி, வீட்டுக்குள்ளெல்லாம் நிற்க முடியல. வீட்டோட ஜாமான் ஃபுல்லாக வெளியே தான் கிடக்கு. என்ன செய்ய, அள்ளி போட்டாலும் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி. அதனால தான் வெளியில் இப்போ இங்கே வந்து மக வீட்டுக்கு போகிறேன் இப்போ.
அப்படியா? இங்கே இருக்க முடியல.
ஆஹா, இருக்க முடியாது.
இப்போ குழந்தைகள்லாம் வச்சுட்டு இருக்கவங்கலாம் என்ன பண்ணுறாங்க?
வீட்டுக்குள்ளே குழந்தையெல்லாம் வச்சுட்டு இருக்க என்ன செய்வாங்க? அவங்கவுங்க போயிட்டாங்க ஊர்களுக்கு. இனி தண்ணி வத்தின பிறகு எல்லாரும் வருவாங்க. ஆமாம், அது வரை இங்கே தண்ணிக்குள்ளே எல்லாம் இருக்க முடியாது. அங்கிட்டு நடவு மாடவும் முடியாது. இதுக்குள்ளே தானே. இதுலேயும் சரியான தண்ணி இப்போ தான் தண்ணியும் வத்திருக்காப்புல.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.